Welcome to Madura car consultancy. நம்ம மதுரா கார்ஸில் இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷலாக பார்க்கக்கூடிய வண்டி அசோக் லேலண்ட் Dost ப்ளஸ்ஸுங்க, 2017. இந்த வண்டிக்கு 2 ஓனருங்க. இன்சூரன்ஸு 11 மாதம் இருக்குது. எஃப்சி 2 வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு 5,80,000 கோட் பண்ணுறோம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் Madura car consultancy, Eswari complex, Melur main road, Othakadai, மதுரையில் வண்டி பார்க்கணுங்க. இந்த வண்டிக்கு 80% லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் என்ன வண்டி வச்சுருந்தாலும் வண்டியை கொண்டு வாங்க. உங்களுக்கு நட்டம் இல்லாமல் மார்க்கெட் ப்ரைஸுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டாடா ஏஸோ, Dost, புளிர பிக்கப், உங்களுக்கு என்ன வண்டி தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன வண்டி நீங்கள் விற்க விரும்பினாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொடுக்கலாம். இந்த அசோக் லேலண்ட் Dost 4 டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. அதை விட வண்டி பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது. கூண்டு போட்டு அடைச்சிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் மதுரா கார்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.